பேரண்ட்ஸ் எப்பவுமே வந்துட்டு தன்னோட குழந்தைங்க வந்து சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தானே எப்பவுமே வலியுறுத்துவாங்க. ஆனா சில பேரோட ஜாதக அமைப்புலயே அவங்களுக்கு லேட் மேரேஜ் அப்படிங்கிறது தான் இருக்கும் இல்லையா? ஸோ யாரோட ஜாதகத்துலலாம் இப்படி இருக்கும், அந்த அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றீங்களா?
மேம் ஆக்சுவலாக என்னன்னா, ரெண்டாவது வந்து 7வது பாவம்னு சொல்லுவோம்.
ம்.
இதுதான் நம்முடைய திருமணத்தையும் திருமண வாழ்க்கையையும் சொல்றது.
ம்.
ஃபர்ஸ்ட் முக்கியமாக பார்க்க வேண்டியது இது ரெண்டு தான்.
ம். லவ் மேரேஜ் பண்ணிக்கிறவங்க ஜாதகம் பார்க்கலாமா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
மேம் ஆக்சுவலாக வந்து ஜோதிடத்தில் லவ் மேரேஜுங்கிறது ஒரு பரிகாரம் தான்.
ம். பேரோட ஜாதக அமைப்பு படி அவங்களுக்கு வந்து லேட்டா மேரேஜ் ஆனா வந்து நல்லா இருப்பாங்க. அதற்கு முன்னாடி வந்து மேரேஜ் ஆனா வந்துட்டு அந்த மேரேஜ் லைஃப் வந்துட்டு பெரும்பாலும் ஒரு ஃபெயிலியரா அமைஞ்சிருது. ஸோ அந்த சமயத்துல வந்துட்டு ஒரு பேரண்ட்ஸோட ப்ரெஷரும் இருக்கும், சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கணும்னு. அந்த டைம் என்ன மேம் பண்ணணும்?
மேம் ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னா,
ம்.
7 தலைமுறையினரினுடைய பதிவு தான் நம்ம.
ம். ம்.
ஓகேங்களா? அப்போது எல்லா மனிதனுக்குமே பித்ரு சாபம்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கும். என்னை வந்து ஹோமம் பண்ண சொன்னாங்க, நான் ஹோமம் பண்ணேன், அபிஷேகம் பண்ணினேன், என்னை போய் அந்த தானம் கொடுக்க சொன்னாங்க, இந்த தானம் கொடுக்க சொன்னாங்க. இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் லேட் மேரேஜ் கூட கேட்குறீங்க, இதுக்கு வந்து தாலி தானம் கொடுக்கறது இதெல்லாம் கூட நிறைய பேர் பண்ணியிருக்காங்க இல்லையா?
ம். ம்.
ஏன் எனக்கு நடக்கல? இதெல்லாம் எங்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரொம்ப லேட்டான கல்யாணம் அப்படிங்கிற ஒரு மனோநிலை பேரண்ட்ஸ்க்கு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஒரே ஒரு விஷயம், அந்த விக்கிரகத்துக்கு அந்த அபிஷேகம் பண்ணும்போது அதை ரசித்து பார்க்கணும், அவ்வளோதான்.
ம்.
எனக்கு கல்யாணம் நடக்கணும்னோ எனக்கு வேண்டாம் விருப்பம், உங்களுக்கு பிடிக்கலையா அதை நீங்கள் செய்ய வேண்டாம்.
ம்.
ஆனால் இப்போ நிறையா இதில் உங்களுக்கு தெரியும், குழந்தைங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி கல்யாணம் லேட் ஆகுது, வேலை கிடைக்கல, இல்லை ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா பெற்றவங்க அதுக்காக பண்ணுவாங்க.
ம்.
இல்லை இல்லை, அவங்கவுங்க தான் பண்ணணும். இதுதான் காதல்னு நம்பி ஒருத்தங்களை கல்யாணம் பண்ணுறோம், 2 மாதம் கூட வாழ முடியல இல்லைங்களா? கல்யாணம் அப்போ சொல்லுவாங்க, நான் லவ் பண்ணுறப்ப கூட இருந்ததை விட இப்போ கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் மென்டல் டார்ச்சராக இருக்குது. ஏன் அந்த டார்ச்சர் வருது, ஏன் அதை ஏற்றுக்க முடியாமல் போகுது?
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் ஜோதிடர் கோட்டுமொழி சத்யா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
இந்த கோட்டுமொழி அப்படிங்கிறதுக்கு நீங்க பல இடத்துல எக்ஸ்பிளனேஷன் சொல்லியிருக்கீங்க. அதனால வந்து நேரடியாக கேள்விக்கு போயிடலாம். நான் சமீபத்தில் நியூஸ் பேப்பர்ல படிச்ச ஒரு நியூஸ் என்னன்னா, ஒரு பேரண்ட்ஸ் அவங்க பொண்ணை வந்துட்டு சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஷர் பண்ணியிருக்காங்க. கடைசியில் வந்துட்டு அவங்க சூசைடே பண்ணிக்கிட்டாங்க அவங்க ரெண்டு பேரும். அந்த பொண்ணுக்கு ஒரு 27 வயசு தான் ஆகுது. ஃபாரின்ல ஒர்க் பண்ணியிருக்காங்க. வந்தப்போ இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஸோ சில பேர் வந்துட்டு பேரண்ட்ஸ் எப்பவுமே வந்துட்டு தன்னோட குழந்தைங்க வந்து சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தானே எப்பவுமே வலியுறுத்துவாங்க. ஆனால் சில பேரோட ஜாதக அமைப்புலேயே அவங்களுக்கு லேட் மேரேஜ் அப்படிங்கிறது தான் இருக்கும் இல்லையா? ஸோ யாரோட ஜாதகத்துலலாம் இப்படி இருக்கும், அந்த அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றீங்களா?
மேம் ஆக்சுவலாக என்னென்னா, பொதுவாக ஒரு ஜாதகம், ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, 12 பாவகங்கள்னு சொல்லுவோம். முதல்ல வந்து லக்னம். நீங்கள் ஒரு ஜாதக கட்டம் எடுத்துட்டீங்கன்னா அதில் வந்து ஒரு கட்டத்தில் வந்து லா அப்படின்னு போட்டிருப்பாங்க. அது வந்து லக்னம் அப்படின்னு அர்த்தம். அதுதான் அந்த ஜாதகர். அவங்களுடைய பிறவி குணம், அவங்களுடைய திறன், அவங்களுடைய புகழ், அந்த ஜென்மால அவங்க அனுபவிக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய திறன் எந்த அளவு இருக்கு, இது சொல்றது லக்னம் அப்படிங்கிறது. ஸோ இங்கே ஆரம்பிச்சு 12 கட்டங்கள் இருக்கு. ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒவ்வொரு விதமான தன்மைகள், கேரக்டர்ஸ், நம்ம வாழ்க்கையில வந்து அது எந்த ரோல் எடுக்குது அப்படின்னு இருக்கும். இதுல ரெண்டாவது பாவம்னு ஒன்று சொல்லுவோம். அதாவது லக்னத்துக்கு பக்கத்து கட்டம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களுடைய குடும்பம், வாழ்க்கைன்னு சொல்லுவோம். அப்போ நமக்கு வந்து நமக்குன்னு ஒரு ஃபேமிலி அமையிறது இருக்கு இல்லைங்களா, அதை சொல்றது ரெண்டாம் பாவம். ஃபர்ஸ்ட் இது.
ஓகே.
ரெண்டாவது வந்து ஏழாவது பாவம்னு சொல்லுவோம். இதுதான் நம்முடைய திருமணத்தையும் திருமண வாழ்க்கையையும் சொல்றது. ஃபர்ஸ்ட் முக்கியமா பார்க்க வேண்டியது இது ரெண்டு தான். இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து கல்யாணம் வந்து லேட் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரெண்டு பாவகங்கள் பாதிக்கப்பட்டிருந்தா லேட் ஆகும். அப்போ எது எது வகையால லேட் ஆகும் அப்படின்னா, ஒன்று வந்து இவங்களுக்கே வந்து ஒரு கல்யாணத்தை பத்தின ஒரு ஃபீல் இருக்கும். நம்ம கல்யாணம் பண்ணுனா நமக்கு வந்து அந்த ப்ரைவசி போயிடுமோ, நம்முடைய சுதந்திரத்துல அவங்க ரொம்ப தலையிடுவாங்களோ, இல்லை நம்மளை வந்து வேலைக்கு அனுப்புவாங்களோ அனுப்ப மாட்டாங்களோ, இந்த மாதிரியான விஷயங்கள் பெண்களுக்கும். ஆண்களாக இருந்தது அப்படின்னா நம்ம ப்ரைவசி போயிடுமோ, நம்மளோட எல்லா விஷயங்களையும் இவங்க தலையிடுவாங்களோ, இல்லை நிறைய இதில் பண்ணுற மாதிரி நம்ம ஃபேமிலி விட்டு தள்ளி வரணும், அவ்வளோ சம்பாதிக்கணும், இந்த மாதிரி ஏதாவது ப்ரெஷர் கொடுப்பாங்களோ, இந்த மாதிரி இவங்களுக்குள்ளேயே இருக்கக்கூடிய குழப்பங்கள்னால இவங்க வந்து அந்த திருமணத்தை போஸ்ட்போன் பண்ணிட்டு வருவாங்க. இன்னும் சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வேலையே இருக்காது. இப்போ இருக்கிற பொண்ணுங்கள்லாம் வேலை தானே கேட்குறாங்க. அதே மாதிரி ஒரு பொண்ணு வந்து நான் ஒரு கணவரை சார்ந்து இல்லாமல் எனக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு வருமானம், எனக்குன்னு தனியான ஒரு அடையாளம், ஒரு சுயமரியாதை இருக்கு, இதை நான் வந்து அச்சீவ் பண்ணதுக்கு அப்புறமா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இவங்களுக்குள்ள இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இரண்டாவது வகை. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம சமுதாயத்தில் இருக்கிறது வந்து தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு தான் கல்யாணம் பண்ணணும், அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு தான் கல்யாணம் பண்ணணும், இந்த மாதிரி சில கமிட்மெண்ட்ஸ் இருக்கிறதுனால பசங்களுக்கு கல்யாணம் இருக்கிறது இல்லை. அதே மாதிரி வந்து அக்காவுக்கு வந்து ஏஜ் ரொம்ப, அவங்களுக்கும் அதே மாதிரி காரணங்கள்னால லேட் ஆகிட்டு இருந்ததுன்னா தங்கச்சிக்கும் கல்யாணம் இருக்கிறது இல்லை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. பொதுவாக இரண்டாம் பாவம் ஏழாம் பாவம் பாதிக்கப்பட்டால் திருமணம் தாமதமாகும். அது வந்து செவ்வாய் தோஷங்களாக, சர்ப்ப தோஷங்களாக, இல்லை நம்மளுடைய மனோநிலையில் ஏற்படுகின்ற இந்த மாதிரி விஷயங்கள்னால காரணங்கள் வேறாக இருக்கலாம். ஆனால் பாவகம் அதுதான்.
ஓகே. சில பேரோட ஜாதக அமைப்பு படி அவங்களுக்கு வந்து லேட்டா மேரேஜ் ஆனா வந்து நல்லா இருப்பாங்க. அதற்கு முன்னாடி வந்து மேரேஜ் ஆனா வந்துட்டு அந்த மேரேஜ் லைஃப் வந்துட்டு பெரும்பாலும் ஒரு ஃபெயிலியர் அமைஞ்சிருது. ஸோ அந்த சமயத்துல வந்துட்டு ஒரு பேரண்ட்ஸோட ப்ரெஷரும் இருக்கும், சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கணும்னு. அந்த டைம் என்ன மேம் பண்ணணும்?
ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, ஏன் சில பேர்த்துக்கு வந்து லேட்டாக கல்யாணம் ஆனால் நல்லதுன்னு சொல்றாங்க, ஏன் சீக்கிரம் பண்ண வேண்டாம்னு சொல்றாங்க அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அது முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி ஒன்று, எது சரியான திருமண வயது?
ம்.
ஏன்னா இப்போதான் 18 வயசானா கல்யாணம் பண்ணிக்கலாம், 21 வயசு பையனுக்கு இருந்தால் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ம். ம்.
பட் ஃப்ராங்க் ஓப்பன், அது சரியா?
ஓகே.
சட்டப்பூர்வமாக நீங்கள் வந்து ஓகே அது நம்ம கரெக்ட் அப்படின்னு சொல்கிறோம்.
ஓகே.
நீங்கள் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்கள்.
ம்.
இப்போ நம்முடைய உணவு பழக்கம், நம்முடைய கல்வி முறை, நம்முடைய சமுதாயத்தில் இப்போ இருக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் பாருங்கள்.
ம். ம்.
18 வயசில் ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணால் முதல்ல அந்த குடும்பம், முதல்ல ஒரு ஆண்னா என்ன, கணவர்னா என்ன, குடும்பம்னா என்ன, எங்கேயாவது ஒரு புரிதல் இல்லையே.
ம்.
இது யார்கிட்ட இருந்து அவங்க கற்றுக்குவாங்க?
ம்.
பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து இல்லை.
ம்.
சில பேரண்ட்ஸ் வேணால் இதை வந்து சொல்லி கொடுக்காங்க. நிறைய பேரண்ட்ஸ் அங்கே வழி இல்லை.
ம்.
ஓகே, வெளியில் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இவங்கள மாதிரி தான் அவங்களும் இருக்காங்க, அங்கேயும் வழி இல்லை. ஸோ ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆண் 21 வயசு அப்படிங்கும்போது ஒரு ஆண் அப்படிங்கிறவங்க அவங்க ஒரு படிப்பில் இல்லை ஒரு வேலையில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கும் போது ஒரு மனைவி, ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு மனைவியாக மாறும்போது அவங்க என்னெல்லாம் எதிர்பார்ப்பாங்க, அந்த குடும்பத்தை நடத்தக்கூடிய அந்த தனிப்பட்ட திறன் அந்த பையனுக்கு இருக்கும்.
ம். ம்.
ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆண் பெண் ரெண்டு பேருமே வந்து சுயமாக சம்பாதிக்கணும், எனக்குன்னு ஒரு தனி அடையாளம்னு எதிர்பார்க்குறாங்க இல்லைங்களா?
ம்.
அப்போ ஒரு பெண்ணோட இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்க, எல்லா பெண்களுக்குமே முதல்ல சுய வருமானம்னு ஒன்று இருக்கணும், இல்லை தனக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கணும்.
ம். ம்.
இது இரண்டும் இல்லாமல் இவங்க திருமணம் செய்யும் போது கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, கணவர் குழந்தைன்னு ஒரு லைஃப் வரும்போது ஒரு சலிப்பாயிடும்.
ம்.
எனக்குன்னு எந்த அடையாளமும் இல்லை, எனக்குன்னு எதுவுமே ஒரு ஏர்னிங் இல்லை, இந்த மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க இல்லையா?
ஓகே. ம்.
முதல் விஷயம் சமுதாயத்தினுடைய பாங்குல இருந்து இப்போ இருக்கக்கூடிய நம்மளுடைய எஜுகேஷன் சிஸ்டம், மனோநிலை எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணின் திருமண வயது 25.
ம். ம்.
ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்கள், ஒரு மாஸ்டர் டிகிரி முடிச்சுட்டு இவங்களும் கொஞ்ச நாள் வேலை பார்த்து அந்த வெளியில் இருக்கிற அந்த உலகம் எப்படிப்பட்டதுங்கிறத புரிஞ்சுக்கிற ஒரு மனோநிலையில் இருப்பாங்க. அப்போ இப்போ வந்து ஒரு ஆணும் அவங்க கணவராக மாறுற நிலையும் குடும்பத்தையும் புரிந்து கொள்கின்ற தன்மை அவங்களுக்கு அப்போ கரெக்டாக இருக்கும்.
ம்.
ஸோ அதனால் அவங்க ஒரு ஆண் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, ஒரு ஆண் வந்து படித்தோ இல்லை ஒரு வேலைக்கு போய் அதில் ஒரு நிரந்தரமாக ஒரு வேலையை பிடிச்சி முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைத்திருக்கும் போது அந்த ஆள் ஒரு ரிலாக்ஸில் இருப்பான்.
ம். ம்.
அப்போ ஒரு பெண்ணை புரிஞ்சுக்கிற திறன் அப்படிங்கிறது ஒரு ஆணுக்கு இருக்கும்.
ம்.
ஸோ முதல்ல திருமண வயது அப்படிங்கிறது 25, 27 இருக்கிறது அப்படிங்கிறது இன்றைய காலகட்டத்துக்கு சரியாக இருக்குங்க. சரி, அதெல்லாம் இல்லைங்க, எங்களோட ஃபேமிலியில் இல்லை எங்களுடைய சமூக பழக்கத்தில் இல்லை எங்கே இருக்கிற ஏரியாவில் நாங்கள் வந்து முன்னாடியே வரன் பார்க்க ஆரம்பிச்சிருவோம், இதெல்லாம் எங்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரொம்ப லேட்டான கல்யாணம் அப்படிங்கிற ஒரு மனோநிலை பேரண்ட்ஸ்க்கு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
ஒரே ஒரு விஷயம், நீங்கள் எப்போ வேணாலும் கல்யாணம் பண்ணுவீங்க, ஆனால் ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணை புரிய வைக்கணும், அதே போல் ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணை புரிய வைக்கணும்.
ம்.
இந்த புரிதலை கொண்டு வந்துட்டோம்னா எந்த வயசில் வேணாலும் கல்யாணம் பண்ணலாம்.
Okay ma'am. அதற்கு அடுத்து வந்து காலேஜ் படிக்கிற வரைக்கும் பெரும்பாலும் வந்துட்டு நம்ம ஜாதகமும் பார்க்கறதில்ல, யாருக்கும் அவ்வளோக்கு ஒரு நம்பிக்கையும் இருக்காது, அவ்வளோ ஒரு கடவுள் பக்தியும் நிறைய பேருக்கு இருக்காது. அதற்கப்புறம் வேலைக்கு போகிறப்போ அந்த மாதிரி அவங்களுக்கு நிறைய கஷ்டம் வரும். அப்போ நம்ம ஜாதகத்தை பார்க்கும்போது தான் சில விஷயம் தெரியுது, நம்ம முன்னோர்கள் வந்து ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருக்கலாம், ஒரு பாவம் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வருது இல்லைங்களா? ஸோ ஜாதகத்துல ஜோதிடத்துல நீங்க அதை பத்தி என்ன சொல்றீங்க?
மேடம், பொதுவாக என்னோட பர்சனல் ஒப்பீனியன்னா 7 தலைமுறையினரினுடைய பதிவு தான் நம்மங்க.
ம். ம். ம்.
ஓகேங்க. அப்போது எல்லா மனிதனுக்குமே பித்ரு சாபம்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
இப்போ முன்னோர்கள் செய்த சாபம், முன்னோர்கள் செய்த புண்ணியம் சொல்கிறீங்க.
ம்.
நீங்கள் அதில் பர்டிகுலராக கேட்குறது ஏன் நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருதுன்னா, அப்போ ஒரு ஜோசியம் பார்க்கும்போது உங்களுக்கு முன்னோர் சாபம் இருக்குது, பித்ரு சாபம் இருக்குது, அதில் வந்து பெண் சாபமாக இருக்குது, இல்லை அது வந்து பார்த்திங்கன்னா நில மோசடியாக இருக்குது, இது நிறைய விஷயம் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். ம். ம்.
எல்லா மனிதர்களுக்குமே அந்த பித்ரு சாபம்னு ஒன்று இருக்கும்.
ம்.
பர்சன்டேஜ் லெவலில் தான் அதிகம் கம்மின்னு இருக்கே தவிர இது கண்டிப்பாக இருக்குங்க.
ரொம்ப கம்மி. இதற்கு ஏதாவது பரிகாரம் அப்படிங்கிறது இருக்குமா?
மேடம் இதுக்கு வந்து நிறையா இருக்குது. பொதுவாக வந்து ஒரு ஆன்மீக ரீதியாக சொன்னீங்க அப்படின்னா நம்ம ராமேஸ்வரத்தில் வந்து திலா ஹோமம் பண்ண சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
இது வந்து ஒரு வகை.
ஆமா.
பட்டு பொதுவாக என்னுடைய பரிகாரங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையானதாக இருக்கும்.
ம். உங்களுக்கு பரிகாரத்து மேல நம்பிக்கை இருக்கு.
அப்புறம் பரிகாரம் அப்படிங்கிற விஷயம் என்னன்னு புரிஞ்சிருச்சு அப்படின்னா அது நமக்கு வந்து நம்பலாமா வேண்டாமா, இல்லை வேணுமா வேண்டாமான்னு கூட தெரிஞ்சிடும்.
ம்.
முதல் விஷயம் பரிகாரம் அப்படிங்கிறது என்ன இருக்கும் தெரியுமா?
ம். ம்.
உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு மழை வரும் அப்படிங்கிறது உங்களுடைய விதி. அதாவது உங்கள் விதிப்படி இதெல்லாம் இந்த ஜென்மாவில் உங்களுக்கு நடக்கணும்னு இருக்கும் இல்லைங்களா?
ம்.
இதுதான் வந்து உங்களுடைய விதி.
ம்.
இப்போ நம்ம மழையை நிறுத்த முடியாது, அது கண்டிப்பாக வந்தது ஆகும்.
ம்.
Right, okay. பரிகாரம் அப்படிங்கிறது என்னென்னா அழகாக கொடை பிடிச்சிட்டு போகிறது.
ம்.
நீங்கள் கொடை பிடிச்சிட்டு போனால் நனையவும் மாட்டீங்க. ஆனால் அதே சமயத்தில் அந்த மழைங்கிற ஒன்று பெஞ்சிரும், நீங்களும் எந்த பாதிப்பும் இல்லாமல் நம்ம இடத்துக்கு போய் சேர்ந்துக்கலாமா?
ம்.
அந்த குடை பிடித்தல் அப்படிங்கிறது தான் பரிகாரம் அப்படிங்கிறது.
ம்.
சரி, அப்போ ஏன் நான் பரிகாரம் பண்ணி நடக்கல? இந்த நிறைய பேர்த்துக்கிட்டே இருக்கிற கொஷின், என்னை வந்து ஹோமம் பண்ண சொன்னாங்க, நான் ஹோமம் பண்ணேன், அபிஷேகம் பண்ணினேன், என்னை போய் அந்த தானம் கொடுக்க சொன்னாங்க, இந்த தானம் கொடுக்க சொன்னாங்க.
ம்.
இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் லேட் மேரேஜ் கூட கேட்குறீங்க, இதுக்கு வந்து தாலி தானம் கொடுக்கறது இதெல்லாம் கூட நிறைய பேர் பண்ணியிருக்காங்க இல்லையா?
ம். ம்.
ஏன் எனக்கு நடக்கல?
ம்.
முதல் விஷயம் பரிகாரம் அப்படின்னா ஃபீல் பண்ணி பண்ணணும்.
ஓகே.
நீங்கள் நம்புறோம் நம்பலைங்கிறது கூட ரெண்டாவது மேம்.
நம்பிக்கையோட. என்ன?
அந்த செயல் செய்கிறோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம ரசித்து ஃபீல் பண்ணி செய்யணும்.
ஓகே. ம். ம்.
இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒரு கோவிலில் போயிட்டு அபிஷேகம் பண்ண சொல்கிறோம். இப்போ உங்களுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம்.
ம். ம்.
இல்லை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எனக்கு பிடிக்கல அப்படின்னா முதல்ல அது செய்யக்கூடாது.
ம்.
ஓகேங்களா? இல்லை என்னோட அம்மா கூப்பிட்றாங்க, எங்களுடைய அப்பா வந்து கூப்பிடுறாங்க, இவங்கெல்லாம் சொல்கிறாங்க, அதுக்காக நான் வந்து பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அப்போ ஏதோ ஒரு காரணத்துக்கு நீங்கள் உள்ளே வர்றோம் இல்லையா?
ம். ம். சில கோவில்ல வந்துட்டு அதிக சுத்து சுத்த சொல்லுவாங்க. அப்பலாம் சில பேருக்கு ரொம்ப கடுப்பா இருக்கும்.
இல்லை, என்னை வரைக்கும் என்னன்னா பரிகாரம் அப்படிங்கிறது முதல்ல நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும்.
ம். ம்.
ஓகேங்களா? ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் வந்து இப்போ வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த அபிஷேகம் பண்ணும்போது யோசிச்சு பாருங்க, ஒரு குழந்தைய குளிப்பாட்டும் போது நமக்கு எப்படி இருக்கும்?
ம். ம்.
நம்ம குழந்தைய குளிப்பாட்டும் போது நம்ம எவ்வளோலாம் ரசிச்சு ரசிச்சு கொண்டு இல்லைங்களா, அந்த விக்கிரகத்துக்கு அந்த அபிஷேகம் பண்ணும்போது அதை ரசித்து பார்க்கணும், அவ்வளோதான்.
ம். ம். ம்.
ஏன்னா கல்யாணம் நடக்கணும்னோ எனக்கு வேண்டாம் விருப்பம், உங்களுக்கு பிடிக்கலையா அதை நீங்கள் செய்ய வேண்டாம். ஆனால் ஃபேமிலிக்கும் ஏதோ ஒரு விஷயத்துக்காக வரீங்களா, அதை நீங்கள் ரசித்து பாருங்கள்.
ம். ம்.
எவ்வளோ விஷயங்கள் நம்ம ரசிப்போம். சின்ன குட்டியாக இருக்கும்போது பொம்மைக்கு நம்மளே தண்ணி ஊற்றி எவ்வளோலாம் பண்ணியிருப்போம்ல, அதை ரசித்து தானே பண்ணோம். அந்த மாதிரி ரசித்து செஞ்சால் அது வந்து பரிகாரம் ஆகிடும். ஃபீல் பண்ணணும் ஒன்று.
ம். ம்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, கோவிலை வந்து இவ்வளோ தூரம் சுற்ற சொல்கிறாங்க, அப்படி சுற்றும் போதே கடுப்பாயிடுது அப்படின்னு சொல்லிட்டு, கரெக்டு தாங்க.
ம். ம்.
முதல்ல நமக்கு அது கம்பெனி 4 சுற்று சுற்றிட்டு உங்களை 27 சுற்று சுத்த சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 4 சுற்றுல நீங்கள் வந்து டொங்கின்னு டயர்ட் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா அது வேண்டாங்கிறது.
ம். ம்.
என்னால் முடியாது, என்னால் அது செய்ய முடியாது அப்படின்னா நீங்கள் 5வது சுத்துக்கு உங்களுடைய மனசே அங்கே லைட்டில் என்னை விட்டுருங்க நான் உட்காந்துறேன்னு சொல்லும் போது உங்களுக்கு 27 சுத்து சொல்ல சொன்னால் அது வேஸ்ட்டுங்க.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறது வேண்டாம்.
ஓகே.
நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும், நம் மனம் லைக்கிற மாதிரி இருக்கணும். இதில் இன்னொன்று, சம்மந்தப்பட்டவங்க தான் அது பரிகாரம் பண்ணணும்.
ம்.
இப்போ நிறைய இதில் உங்களுக்கு தெரியும், குழந்தைங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி கல்யாணம் லேட் ஆகுது, வேலை கிடைக்கல, இல்லை ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா பெற்றவங்க அதுக்காக பண்ணுவாங்க.
ம்.
இல்லை இல்லை, அவங்கவுங்க தான் பண்ணணும்.
பரிகாரத்தை ரொம்ப ரசிச்சு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு புதுமையான ஒரு கருத்து சொன்னீங்க. இறுதியாக இது வந்து ஒரு டெம்ப்ளேட் கொஸ்டின் தான். லவ் மேரேஜ் பண்ணிக்கிறவங்க ஜாதகம் பார்க்கலாமா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
மேம் ஆக்சுவலாக வந்து ஜோதிடத்தில் லவ் மேரேஜுங்கிறது ஒரு பரிகாரம் தான், ஓகேங்களா?
ம். <laughs> ஓகே.
சரி, அதோட ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இது ரொம்ப நாளாக நிறைய இடத்துல பேசிகிட்டே தான் இருக்கிற ஒன்று.
ஓகே.
இப்போ காதல் திருமணம் அப்படிங்கிற ஒன்று ஏன் நமக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போ நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து ஏதாவது ஒரு விஷயம் திருமண விஷயமா நம்மளுடைய மன வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
நாமளாக ஒரு லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ணுறோம், அதுதான் காதல் அப்படின்னு சொல்றோம்.
ம். ம்.
அப்போ அவங்கள நம்ம எப்படி தேர்ந்தெடுக்கிறோம்? கண்ணால் பார்த்து புரிஞ்சு, அவங்களுடைய குணம், அவங்களுடைய உருவம், அவங்களுடைய செயல்பாடுகள் இதெல்லாம் புரிஞ்சு, ஓகே இவங்க எப்படி இருந்தாலும் நான் இவங்களோட வாழ்றதுக்கு தயார்.
ம். ம்.
இவங்க வந்து எல்லா குணங்களும் நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்காது, சில குணங்கள் நமக்கு பிடிக்காம இருக்கு. பட் அந்த நிறை குறையோடு நான் முழுமையாக அவங்கள ஏற்றுக்கிட்டு அவங்களோட வாழ்கிறேன்.
அட்ஜஸ்ட் பண்ணிக்க ரெடியா.
இதுதான் காதல் திருமணம்.
ம்.
அப்போ அந்த மாதிரி காதல் திருமணம் வரும்போது இந்த ஜாதகத்தில் இருக்கிற விஷயமே என்ன, உங்களுடைய விதிப்பாட்டில் உங்களுடைய கணவராகட்டும் இந்த மாதிரி தான் இருப்பாங்க அப்படிங்கிற ஒன்று இருக்கு இல்லைங்களா? அரேஞ்ச் மேரேஜை பண்ணும்போது அதுக்கு மேலே நீங்கள் போய் அவருடைய கேரக்டரெல்லாம் பார்த்து புரிஞ்சு அப்படின்னு எடுத்துக்கிறது. இது நீங்கள் முதல்லயே அது எல்லாமே பார்த்து ஓகே நான் எனக்கு இந்த குறைகளோடு நான் ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிறது இருக்குங்களா, இதுதான் காதல் திருமணம்.
ம்.
சரி, ஆனால் இப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிடுறேன்.
ம்.
அப்போல்லாம் வந்து காதல் திருமணம், நிச்சயிக்கப்பட்ட திருமணம், இல்லை அவசர திருமணம், இப்படி தான் ஏதோ ஒன்று இருந்தது. இப்போ முதல்ல என்ன தெரிஞ்சுக்கணுங்கன்னா, முதல்ல அது காதலான்னு தெரிஞ்சுக்கணும்.
ம்.
ஏன்னா இரக்கத்துக்கும் காதலுக்கும், நேசத்துக்கும் காதலுக்கும், கருணைக்கும் காதலுக்கும் இங்கே வித்தியாசம் தெரியல. கருணையை காதல்னு நினச்சி கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோம், நேசத்தை காதல்னு நினச்சி கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோம், ஜீவகாருண்யத்தை கூட காதல்னு நினச்சி கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோம்.
ம்.
இதனால என்ன பண்ணணும்னா, முழுமையாக அது காதல்ங்கிற ஒரு புரிதல் இல்லாமல் இதையெல்லாம் பார்த்துட்டு இதுதான் காதல்னு நம்பி ஒருத்தங்களை கல்யாணம் பண்ணுறோம். 2 மாதம் கூட வாழ முடியல இல்லைங்களா? கல்யாணம் அப்போ சொல்லுவாங்க, நான் லவ் பண்ணுறப்ப கூட இருந்ததை விட இப்போ கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் மென்டல் டார்ச்சராக இருக்குன்னு. ஏன் அந்த டார்ச்சர் வருது, ஏன் அதை ஏற்றுக்க முடியாமல் போகுது? அப்போ முதல்ல நம்ம வந்து 20 வயசில் லவ் பண்ணுறோமா, 25 வயசில் லவ் பண்ணுறோமா, அல்லது 30 வயசில் லவ் பண்ணுறோமான்னு இல்லை. முதல் விஷயம் அது காதல் தானா அப்படிங்கிற ஒன்று முதல்ல கிளியர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணலாம்.
ம். Okay ma'am. உங்களோட பல கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
வாழ்க வளமுடன்.